போரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை வந்துவிட்டு மீண்டும் நேர்கதியில் முன்னோக்கி செல்வார் அதாவது நவாம் கண்டத்தில் ரிசபராசியிலிருந்து மேசம் மீனவரை வந்துவிட்டு நேர்கதியில் சஞ்சரம் செய்வார் வக்கரமடையக்கூடிய சனிபுகானால் கடகராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதியில் காணலாம் கடகராசிக்கு எட்டாம் எட்டிலே கடந்த இரண்டு ஆண்டு காலமாக சனி சனிபகந்து அஷ்டமச்சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் பெரும்பாலும் கோச்சாரத்தில் சனிபுகனந்து எட்டாம் எட்டியில் வரும்போது உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படும் அதிக நோய் நொடி தொந்தரவுகள் வண்டி வாகன விபத்து எதிராளி பகையாளி தொந்தரவுகள் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும் எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் தடை தாமதம் எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் மந்தமாகவே இருக்கும் நாம் ஒன்று சொன்னோம்னா மற்றவர்களோடு ஒன்று புரிஞ்சுக்குவாங்க குடும்பத்திலேயும் சரி வெளியிடங்களிலும் சரி நம்முடைய வாக்கு நம்முடைய பேச்சுக்கு வந்து மதிப்பு மரியாதை இல்லாமல் போயிடும் கடகராசிக்கு ஏழாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி கலத்தரக்காரகனே சனி பகவான் தான் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அஷ்டமச்சனியாகவும் அதற்கு முன்னாடி மூன்று ஆண்டு காலம் கண்டகச் சனியாகவும் இருந்தார் பெரும்பாலும் கடகராசி என்பலுக்கு சனி பகவான் வக்கரமடையும் போது குடும்பத்தில் இருந்து சுப காரியங்கள் நடக்கும் சனிபுகான் வக்கரமடையும் போது நல்ல வேலை நல்ல தொழில் நல்ல வருமானங்கள் கடகராசி அன்பர்கள் பெறலாம் தமிழ் வடப்படி குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கபடி பகவான் வந்து கும்பராசியில் குருபுகானுடைய நட்சத்திரத்தில் பின்னோக்கி வந்துட்டு மடி முன்னோக்கி வரப்போகிறார் கடகராசி என்பவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வருமானம் உண்டு உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தாக்கம் கடகராசி என்பர்களுக்கு குறையும் சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை உயரும் நீங்கள் சொன்ன சொல்லு இனிமேல் வந்து காப்பாற்றுவீங்க அஷ்டம சனி என்றால் உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவு தான் அதிகமாக இருக்கும் எதிர்மறையான எண்ணம் தான் அதிகமாக இருக்கும் எனக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது கடகராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடம் கலத்தரக்காரங்க தான் சனி கணவன் மனைவிக்குள் ஒரு தீராத பிரச்சனை ஒரு தொந்தரவு தகாத உறவு கெட்ட பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எதிர் நூற்றி நாற்பது நாட்கள் தானாகவே அதெல்லாம் விளங்கிடும் தானாகவே அதெல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும் ஏன்னா சனிபுகான் வக்கரமடையும் போது கடகராசி என்பது நல்வழி நேர்வழியை காட்டப் போகிறார் ஒம்பது நகரங்களில் சனிபுகான் நீதிக்காரகன் ஆயுள் காரகன் தொழில் ஜீவன கர்மக்காரகன் ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனிபகான் சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர் ஏழரை நாட்டு சனி அஷ்டமச்சனியாக அருதாஷ்டம சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையால் கண்ணாவெளி பிடுங்க அளவிற்கு சனி பகவான் வந்து கஷ்டங்களை கொடுப்பார் முன் ஜென்மத்தில் நல்லது செய்தவர்களுக்கு ஏழரை சனியாக அஷ்டமசனி அருதாஷ்டமச்சனி காலங்களில் பெரிய அளவு தொந்தரவுகள் இருக்காது அஷ்டமச்சனி அருதாஷ்டமச்சனி கண்டகச்சனி ஏழரைநாட்டுச்சனி காலங்களில் திருமண வயதில் உள்ளவர்கள் அல்லது அப்போதுதான் திருமணம் செய்தவர்கள் அவர்களுக்கு தான் அதிக தொந்தரவுகள் ஏற்படும் அப்படி இல்லைனா தன்னுடைய பிள்ளைகள் பத்து வயதிற்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக கஷ்டங்களும் கடனும் வறுமையும் சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் குறையும் சனி பகவான் வந்து வக்கரமடையாமல் செவ்வாயுடன் கூட்டு சேராமல் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் எல்லா வழியிலும் அந்த ஜாதகன் வந்து நன்மையை பெற்று விடுவார் சனி வந்து வக்கரமா அஸ்தங்க நேசம் செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சுய ஜாதகத்தில் இருந்தார் அளவுக்கு அதிகமான கஷ்ட துன்பங்கள் அந்த ஜாதகனுக்கு கொடுப்பார் அதே வழியில் செய்கிற வேலை செய்கிற தொழிலில் நிலையான வருமானம் பெற முடியாது சகோதர ஒற்றுமை இருக்காது பங்காளி வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவருடன் பகை விரோதங்கள் ஏற்படும் எப்போதும் வறுமை தரித்திரம் பேடை அந்த ஜாதனை விட்டு அகலாது அதனால் வந்து சுய ஜாதகத்தில் சனிபுகானந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும் கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி அவருடைய கடமையிலிருந்து கருணையை காட்ட மாட்டார் குருபுகான் நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் சனிபகான் வக்கிரமடையும் போது கடக ராசி என்பவர்கள் பெற்றோர்கள் பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க நேற்று வரை போனது போகட்டும் ஆனி மாதம் பதினைந்து முதல் பெற்றோர்கள் பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க கடகராசி என்பர்களுக்கு சங்கடங்கள் தீரும் இனி வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக வரும் ஏன்னா வந்து குருபானந்து உபஜயஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார் கடகராசி என்பர்கள் நீங்கள் நினச்சதை சாதிக்கலாம் நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வரன் அமையும் நேற்று அப்படி இருந்துச்சு முதல் நேரத்து அப்படி இருந்துச்சு நாளைக்கு மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள் நேர்மறையாக சிந்தியுங்கள் குரு நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரம் அடையும் போது இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டு வருவீங்க ஆன்மீக சுற்றுலா போயிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஷ்டம அவஸ்தைகள் கடகராசி என்பலுக்கு நீங்கும் கடகராசிக்கு சனிபகான் வந்து வக்கரம் அடையும் போது நீசம் அடையும் போது உங்களுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமாக சூரியன் வந்து கிழக்கே உதிப்பது போல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒளி தெரியும் நல்ல வேலை நல்ல தொழில் நல்ல வருமானத்திற்கு உண்டான வழிவகை கடகராசி என்பலுக்கு உண்டு சனிபகனுடைய மூன்றாம் பார்வை தொழிற்த்தானத்தின் மேல் விழுகிறது ஏறத்தாழ ஒரு இரண்டு ஆண்டு காலமாக உங்களுக்கு நல்ல வேலை நல்ல தொழில் இல்லை என்றால் இனிமேல் வந்து நல்ல வேலை கிடைக்கும் கம்பெனி கம்பெனியாக நீங்கள் வந்து ஏரியா அலைய தேவையில்ல உங்கள் வீடு தேடி வேலை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதே மாதிரி தொழிலில் வந்து அதிக விரயங்களும் நட்டங்களும் ஏற்பட்டு வந்தவர்களுக்கு இனிமேல் வந்து தொழில் வந்து அசுர வளர்ச்சி கிடுக நல்ல வருமானங்களை சம்பாதித்து உங்கள் தொழிலை வந்து விரிவுபடுத்தி கொள்ளலாம் சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது வக்கரச்சனி பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழும்போது சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க அதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு குடும்பத்தில் திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைக்குள் பிரச்சனை சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா கடகராசி என்பலுக்கு அதெல்லாம் நிம்மாட்டி நீங்கும் அதாவது ஆணி மாதம் பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒம்பதுக்குள் குடும்ப பிரச்சனைகள் நீங்கும் திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள் உடனே வரன் செட் ஆகும் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒம்பதுக்குள் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும் இரண்டாம் வேட்டை சனி பாரி பார்வை செய்யும்போது பணப்பிரச்சனை கடகராசி என்பலுக்கு இனிமேல் இருக்காது பணம் வந்து தாராளமாக உங்கள் கையில் புரளும் சனி புகானுடைய பத்தாம் பார்வை பூர்வ பொண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டின் மேல் வருகிறது தந்தை மகனுக்குள் உங்கள் பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காமல் இருந்திருக்கலாம் அல்லது உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டு கொண்டு வந்திருக்கலாம் அதெல்லாம் வந்து இனிமேல் மாறப்போகிறது குலதெய்வம் கோயிலுக்கே போகல குலதெய்வம் அருளே கிடைக்கல அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும் ஐந்தாம் ஏட்டை சனிபகான் பார்வை செய்யும்போது போரிய சொத்துக்கள் சார்ந்த வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா கடகராசி அன்புக்கு அதெல்லாம் என்பட்டி நீங்கும் பகவானுடைய பார்வையில் பெரியளவு நன்மைகளை கடகராசி என்பர்கள் பெறப்போறிங்க சனிபகானுடைய பத்தாம் பார்வை கடகராசிக்கு ஐந்தாவது வீட்டின் மேல் விழும்போது கடகராசி அன்பர்களுக்கு சங்கடங்கள் தீரும் இனி வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாகும் குருபுகான் பதினோராவது வீட்டில் அமர்ந்து மூன்றாவது வீட்டை பரிசு செய்கிறார் கடகராசி அன்பர்கள் தைரியமாக முயற்சி செய்யலாம் இன்னற்றி உங்களுக்கு வந்து தடுமாற்றங்கள் இல்லை தைரியமாக முயற்சி செய்து கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை அடையலாம் மேலும் தகவலுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி